வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் ஏழு. அர்ஜுன் கூறியதைப் போல அன்று இரவு சற்று நேரமாகவே வீட்டிற்கு வந்துவிட்டான். சமையல்கார அம்மா மாலையே வந்து மிச்சமிருக்கும் வேலைகளை முடித்துவிட்டு இரவு உணவாக இடியாப்பமும் கடலைக்கறியும் செய்துவிட்டு கிளம்பியிருந்தார். மாலை முதலில் ஆரணிதான் வருவாள் என்பதால் வீட்டு சாவி அவளிடம்தான் இருந்தது. அர்ஜுன் வந்து கால் மணி நேரமாக அழைப்பு மணியை அழுத்தி பார்க்கிறான். யாரும் வந்து கதவை திறந்த பாடாக இல்லை. எங்கே போனா இவ? இங்க யாரையும் இவளுக்கு தெரியாதே எண்ணிக்கொண்டே அவளது மொபைலுக்கு அழைத்தான் அர்ஜுன். அவனது மனைவியோ பக்கத்து வீட்டில் இருந்த குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்தாள். அஜு குட்டி அப்படித்தான், ஆன்ட்டி கிட்ட வாங்க. தரையில் மண்டியிட்டு குழந்தையை நோக்கி கை நீட்டியபடி அவள் கொஞ்சிக் கொண்டிருக்க அந்த குட்டி ரோஜாவா சோபாவை பிடித்து கொண்டு தத்தி தத்தி அவளிடம் வர முயற்சி செய்து கொண்டிருந்தது. அஜய் பதினோரு மாதம் நிரம்பிய குழந்தை. அவனது பெற்றோர்களான இந்திரன் மற்றும் சந்திரா இருவரும் புன்னகை முகத்துடன் ஆரணியை பார்த்து கொண்டிருந்தனர். மாலை கல்லூரி முடிந்து வீடு திரும்பியவளுக்கு அதன் பிறகு நேரம் போகவில்லை. பயங்கரமா போர் அடிக்குதே, என்ன பண்ணலாம் யோசித்தபடி வீட்டிற்கு வெளியே வந்து நிற்க மழலை மொழி பேசியபடி ஒரு குழந்தை வந்து இவள் காலை பிடித்து கொண்டது. அடடே, யாரு நீங்க? உங்க அம்மா எங்கே? குனிந்து அந்த குழந்தையை அள்ளி கொண்டவள் அதனது குண்டு கன்னத்தில் முத்தம் வைத்தாள். குழந்தை என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அதிலும் கொழு கொழுவென்று எச்சிலை ஒழுக்கிக் கொண்டு கருவண்டு விழிகளை உருட்டி உருட்டி தன் மழலை மொழியில் எதையோ பேசிக் கொண்டிருந்த அந்த கவிதையை பிடிக்காமல் போனால்தான் ஆச்சரியம். அஜய், அட இங்க வந்துட்டானா? குழந்தையை தேடி வந்த அந்த பெண்மணிக்கு எப்படியும் வயது முப்பதுக்கு மேல் இருக்கும். உங்க குழந்தையா? ம், நீங்க தான் இந்த பிளாட்க்கு புதுசா குடி வந்திருக்கிறவங்களா? நாங்க உங்க பக்கத்து பிளாட்ல குடியிருக்கிறோம். வீட்டுக்கு வாங்களேன். அந்த பெண் இயல்பாக நட்பு கரம் நீட்டிவிட்டாள். தனியாக இருந்தவளும் அந்த நட்பை கெட்டியாக பிடித்து கொண்டாள். நான் ஆரணி, காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறேன். என் பேர் சந்திரா. இவன் என்னுடைய குட்டி பையன் அஜய். உங்க கூட நல்லா ஒட்டிக்கிட்டான் போலவே. இருவரும் பேசியபடியே சந்திராவின் வீட்டிற்கு வந்தனர். இந்தர், நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. உள்ளே பார்த்து குரல் கொடுக்க அவளது கணவன் இந்திரன் வெளியே வந்த ஆரணியை வரவேற்றான். சில நிமிடங்களிலேயே மூவருக்குள்ளும் நல்ல நட்பு இழையோடியது. அந்த குட்டி பையன் அஜய் ஆரணியுடன் நன்றாகவே ஒட்டி கொண்டான். பொழுது போனதே தெரியாமல் குழந்தையுடன் லயித்து விட்டாள் ஆரணி. தன் மொபைல் அலறிய சத்தத்தில்தான் குழந்தையிடமிருந்து கவனத்தை திருப்பினாள். அவளது கணவன் தான் அழைத்து கொண்டிருந்தான். எங்க இருக்க ஆரணி? வீட்டுக்கு வெளியில அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எடுத்த உடனேயே அவனது சீரலான குரல் தான் அலைபேசியில் வந்து மோதியது. சாரி சாரி அர்ஜுன், இதோ வந்துட்டேன். மொபைலை வைத்தவள், என் ஹஸ்பண்ட் வந்துட்டாரு குட்டிப்பையா, நாளைக்கு பார்க்கலாம். விடைபெற்று ஓடிவிட்டவளை கண்டு கணவனும் மனைவியும் புன்னகைத்து கொண்டனர். நல்ல பொண்ணு, சட்டுன்னு பழகிட்டான். இருவருக்கும் அவளை நிரம்ப பிடித்து போனது. வீட்டு வாசலில் உர்ரென்ற முகத்துடன் கையில் பெரிய பார்சலுடன் நின்றிருந்தான் அவளது கணவன் அர்ஜுன். சாரி சாரி அர்ஜுன், பக்கத்து வீட்டுல கியூட்டான ஒரு பையன் இருக்கிறான். அவன் கூட விளையாடிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியலாம். கண்களை சுருக்கி அவள் மன்னிப்பு கேட்ட போதே அவனுக்கு கோபம் பறந்து போயிருந்தது.
அதுக்குள்ள பழகிட்டியா? அவள் கதவை திறந்துவிட அவளிடம் வினவியபடியே உள்ளே நுழைந்தான் அர்ஜுன். ம் so cute family. Husband and wife. அவங்களுக்கு அழகான ஒரு குட்டி பையன். ரொம்ப ஸ்வீட்டா பழகுறாங்க. ஆமா, இது என்ன பார்சல்? அப்பொழுதுதான் அவன் கையில் இருந்த பார்சலை கவனித்தவளாய் கேள்வி எழுப்பினாள் அவள். பிரிச்சு பாரு தெரியும். அந்த பெட்டியை கீழே வைத்துவிட்டு அறைக்குள் புகுந்து கொண்டான் அர்ஜுன். என்னவா இருக்கும்? ஆர்வமாக பிரித்து பார்த்தவளின் விழிகள் இரண்டும் ஆச்சரியத்தில் மேலும் விரிந்தன. வாவ் my dear Panda. பெட்டிக்குள் அழகாக பதுங்கியிருந்த அந்த புத்தம் புது பாண்டா அவளை பார்த்து கண் சிமிட்டியது. சந்தோஷத்தில் இவள் குதிப்பது அறைக்குள் இருந்த அவனுக்கு கேட்டது. இதழ் பிரித்து சிரித்து கொண்டான். இவ குழந்தையேதான். புது பாண்டா எனக்கே எனக்கா அர்ஜுன்? பாண்டாவை எடுத்து இடுப்பில் அமர வைத்துக் கொண்டவள் படீரென்று அவனது அறைக்கதவை திறக்க உடையை மாற்றிக் கொண்டிருந்தவன் அவள் வருவாள் என எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. ஏ சட்டையை கழட்டி விட்டு பேண்டை கழட்டி கொண்டிருந்தவனுக்கு சங்கடம். சாரி சாரி அர்ஜுன். பாண்டாவால் தன் முகத்தை மறைத்து கொண்டவள் திரும்பி நின்றாள். லூசு, கதவை தட்டிட்டு வர தெரியாதா? கடிந்தபடியே வேகமாக உடையை மாற்றினான் அவன். ஐயா, ரொம்பவும் தான். அன்னைக்கு என்னை பார் என் கட்டுடலை பார்னு டவலோட ஷோ காண்பிச்சுட்டு இப்ப என்னவோ கற்புள்ள ஆம்பளை மாதிரி சீன் போடுறாரு. அவள் முணுமுணுத்தது அவன் காதில் தெளிவாகவே விழுந்தது. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் கற்புள்ள ஆம்பளைதான்மா. தனக்கு பின்னால் ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தாள் ஆரணி. அவள் உயரத்திற்கு நின்ற பாண்டாவின் மேல் அவன் பார்வை பதிந்து மீண்டது. பிடிச்சிருக்கா? ஆழ்ந்த குரலில் கூர்மையான பார்வையுடன் அவன் வினவியது என்னவோ அந்த பாண்டாவைத்தான். ஆனால் ம் ரொம்ப என பதில் கொடுத்தவளுக்கு ஏதோ தடுமாற்றம். பிடிச்சிருந்தா சரி. எதை நினைத்து கூறினானோ அது அவனுக்கே வெளிச்சம். திரும்பி தனது அறைக்குள் செல்ல போனவள் ஏதோ ஒரு ஞாபகத்தில் நின்று திரும்பினாள். பின்னாலேயே வந்தவன் அவள் மீதே மோதி நின்றான். இருவரது தலையும் பலமாய் மோதிக்கொண்டது. ஆ என்ன? இல்ல அப்பா வீட்டுல இருக்கிற பாண்டாவை என்ன பண்றது? அவனும் என்னை மிஸ் பண்ணுவானே. வெகு அக்கறையாய் கேள்வி கேட்டவளை இமைக்காது நோக்கினான் அவளது கணவன். ம் இங்க தாலி கட்டின புருஷன் பொண்டாட்டியை மிஸ் பண்ணுவானேன்னு ஒரு அக்கறை இல்ல, இதுல அந்த பாண்டாவை நினைச்சு ஃபீல் பண்றா. மனசாட்சி நொடித்து கொள்ள, நீ அப்படியே அவளை பொண்டாட்டியா நினைச்சு மிஸ் பண்ணிட்டு தான் மறுவேளை பார்ப்ப பாரு. இன்னொரு மனசாட்சி சரியான நேரத்தில் கவுண்டர் கொடுக்க தொண்டையை சிறுமிக் கொண்டவன், அங்கே போகும்போது அவனை வச்சுக்கோ, இங்கே இருக்கும்போது இவனை வச்சுக்கோ என்றான். அவன் கூறிய மாடுலேஷனை நினைத்து அவனுக்கே சிரிப்புதான் வந்தது. சரி தலையாட்டியபடி பாண்டாவுடன் அவளது அறைக்குள் நுழைந்த மனைவியைக் கண்டு தனக்குத்தானே தலையாட்டி சிரித்து கொண்டான் அர்ஜுன். நேற்று போல் இன்றும் இருவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்டனர். நேற்று போலவே அவள் சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்றுவிட பாத்திரங்களை அள்ளி சிங்கில் போட்டுவிட்டு வந்தான் அர்ஜுன். கட்டிய கணவனை பற்றிய எண்ணம் இல்லாமல் பாண்டாவை கட்டிக்கொண்டு சுகமாய் நித்திரையில் ஆழ்ந்திருந்தாள் அவனது மனையாள். இப்படியே நாட்கள் நகர ஆரம்பித்திருந்த நிலையில் அன்று விநாயகமும் கமலியும் மகளை காண வீட்டிற்கு வந்திருந்தனர். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அர்ஜுனையும் ஆரணியும் வீட்டில்தான் இருந்தனர். ஞாயிறு மட்டும் சமையல் வேலை செய்யும் அம்மா விடுமுறை எடுத்துக்கொள்வார். வழக்கம் போல் காலையிலேயே அர்ஜுன் எழுந்துவிட அவனது மனையாளோ இன்னும் உறக்கம் கலையாமல் துயில் கொண்டிருந்தாள். எழுந்து காஃபி போட்டு குடித்தவன் மேகி கிளறி வைத்தான். தனியாக இருக்கும்போது சமைத்து அவனுக்கு பழக்கம் இருக்கிறது என்பதால் பிரச்சனை இல்லை.
அவளும் எழுந்திருக்கட்டும், சேர்ந்தே சாப்பிடலாம் எண்ணியவன் தொலைக்காட்சியில் மூழ்கிவிட அந்நேரம்தான் வீட்டு அழைப்பு மணி ஒலித்தது. இந்நேரத்துல யாருடா? எண்ணமிட்டபடி எழுந்து சென்று கதவை திறந்தவன் நிச்சயம் அந்த உறவினர் கூட்டத்தை எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. விநாயகம் கமலியுடன் சேர்ந்து அவர்களது உறவினர்கள் சில பேர் வந்திருந்தனர். திகைத்து நின்றவன் அடுத்த கணமே சுதாரித்து கொண்டான். வாங்க வாங்க கமலிமா. அனைவரையும் வரவேற்றவன் வழிவிட்டு நின்றான். சொல்லாம இத்தனை பேர் வந்துட்டோமேன்னு பார்க்கிறியாப்பா? அது ஒண்ணுமில்ல, இன்னைக்கு நல்ல நாளா இருந்துச்சு. ஆரணிக்கு இன்னும் தாலி பிரிச்சு கோர்க்கலல்ல, அந்த சாங்கியத்தை இன்னைக்கு முடிச்சிடலாம்னு வந்தோம். டக்குன்னு முடிவெடுத்ததுனால உங்களுக்கு சொல்ல முடியல. ஆமா, ஆரணி எங்கே? விளக்கம் கொடுத்த கமலி மகளை தேடினார். அவ இன்னும் எழுந்திருக்கல கமலிமா. கழுதை, இன்னமும் இந்த பழக்கம் போகலையா? போய் அவளை எழுப்பி கிளம்பி வர சொல்லு. நாங்க இங்க எல்லாத்தையும் ரெடி பண்றோம். அவர் கூற மனைவியை எழுப்புவதற்காக முதல் முறையாக அவளது அறைக்குள் நுழைந்தான் மணவாளன். உள்ளே நுழைந்து கதவை சாத்தியவனின் பார்வை கட்டிலின் மேல் பாய்ந்தது. பெண்மைக்கு நளினமாக பூங்கவிதையை உறங்கிக் கொண்டிருந்தாள் என கூற எனக்கும் ஆசைதான். ஆனால் அவனது செல்ல மனையாட்டியோ அப்படி உறங்கவில்லை. அவன் வாங்கி கொடுத்த பாண்டாவின் மேல் இரு கால்களையும் தூக்கி போட்டுக்கொண்டு பாண்டாவோடு பாண்டாவாக குப்புற கவிழ்ந்திருந்தாள். அவளும் கருப்பு வெள்ளை கலந்த பைஜாமா டி ஷர்ட் அணிந்திருக்க அவளுக்கும் பாண்டாவுக்கும் வித்தியாசமே தெரியவில்லை. பாவம், அந்த பாண்டாவிற்கு மட்டும் வாய் இருந்திருந்தால் அழுதிருக்கும். விரித்து விடப்பட்டிருந்த கூந்தல் முற்றிலுமாக அவள் முகத்தில் கவிழ்ந்து அந்த பிறை முகத்தையே மறைத்திருந்தது. கோணல் மாணலாக படுத்திருந்ததில் டி ஷர்ட் கண்டபடி விலகி வெண்மை நிற இடையோடு குழைந்த வயிற்றையும் அவன் கண்களுக்கு விருந்தாக்கியது. காட், இப்படியுமா தூங்குவா? நல்ல வேளை நான் வந்தேன். வேற யாராச்சும் வந்திருந்தா என்ன நினைப்பாங்க? எண்ணியபடியே நகர்ந்து அவளருகே சென்று நின்றவன் அவளை எழுப்ப குரல் கொடுக்கத்தான் நினைத்தான். ஆனால் அதற்குள் பார்வை முந்திக்கொண்டு அந்த பளீரென்ற இடையில் பாய அதன் போக்கிலேயே சென்றவன் அவளை எழுப்ப மறந்துவிட்டான். அவனை பெரிதும் கவர்ந்தது இடையிலிருந்த மச்சம்தான். ஏனோ அந்த மச்சத்தை காண காண உடலில் சரசரவென்று ஏதோ மாற்றம். என்ன இங்கேயெல்லாமா மச்சம் இருக்கும்? பெண்களையே அவன் கண்டதில்லை. இதில் இந்த மச்சமெல்லாம் பெரும் ஆச்சரியமாய் அவனுக்கு தோன்றியது போலும். காவ்யாவை காதலித்த காலத்தில் கூட கண்ணியமாக தள்ளி நின்று விரதம் காத்தவன் அவன். பிடித்திருக்கிறது என்று காதலை பரிமாறிக்கொண்டதோடு சரி, இருவரும் தனிமையில் சந்தித்து பேசிக்கொண்டது என்பது மிக மிக குறைவுதான். சொல்லப்போனால் அறவே இல்லை. கட்டுப்பாடோடு வளர்ந்த அவள் அவ்வளவு சீக்கிரம் வெளியே வரமாட்டாள். இவன் அதற்கும் மேல் வேலை வேலை என்று எந்நேரமும் வேலைதான். இதுவரை ரசனையாக அவளை ஒரு பார்வையாவது பார்த்திருப்பானா என்பது கூட சந்தேகம்தான். எப்படியாக இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அது காவ்யாவாக இருந்தால் ஓகே என்ற எண்ணம்தான் அவனுக்கு. உற்று உற்று அதையே பார்த்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவனின் கரம் அவனது அனுமதியின்றியே உயர்ந்து சென்று அந்த மச்சத்தில் பதிந்து விட்டது. உறக்கத்தில் இருந்தவளை இந்த வெம்மையான ஸ்பரிசம் தீண்டியிருக்க வேண்டும். மெலிதாக புரண்டாள். ஒரு கழித்து படுத்திருந்தவள் புரண்டதில் நேராக திரும்பிவிட நன்றாக விலகியிருந்த டி ஷர்ட் மறைக்க வேண்டியவற்றை மறைக்காமல் நன்றாகவே படம் போட்டு காட்டியது. அவளை எழுப்பத்தான் அங்கே வந்தோம் என்பதையே அவன் சுத்தமாக மறந்துவிட்டான்.
மச்சத்தில் பதிந்த கரம் மென்மையாக அதை வருடிவிட்டபடியே இடையெங்கும் கோலம் போட்டது. முதலில் ஏதோ பூச்சி என ஒதுக்கி தள்ளியவளுக்கு பிறகுதான் ஏதோ வித்தியாசம் உரைக்க பட்டென்று விழிகளை விரித்தாள். பெரும் ரசனையுடன் தன்னையே நோக்கிய கணவனின் முகம்தான் முதலில் அவள் பார்வையில் விழுந்தது. ஒரு நொடி உறைந்து போய் நின்றவள் மறுநொடியே சுதாரித்து கொண்டாள். என்ன? பதறியபடி எழுந்து அமர்ந்தவளின் வேகத்தில் அணிந்திருந்த லூசான டி-ஷர்ட் தோள் வரை இறங்கி வழவழப்பான பகுதியை கண்களுக்கு விருந்தாக்கியது. அவள் எழுந்து அமர்ந்த பிறகுதான் அர்ஜுனுக்கு சுய உணர்வே வந்தது. என்ன காரியம்டா பண்ணிட்டு இருக்க அர்ஜுன்? தன்னைத்தானே கடிந்து கொண்டவன், இல்ல உன்னை எழுப்ப. பேசியபடியே வந்தவனின் பார்வை அந்த வெற்று தோளில் விழ அதற்கு மேல் வார்த்தைகள் வராமல் தொண்டை குழிக்குள் சிக்கிக் கொண்டது. இமைக்க மறந்து அவனது பார்வை விழுந்த இடத்தில் அவளது பார்வையும் போக அப்பொழுதுதான் அவளுக்கு உரைத்தது அவள் அமர்ந்திருந்த கோலம். அவசரமாக டி-ஷர்ட்டை இழுத்து விட்டு கொண்டாள். தொண்டையை செருமிக் கொண்டவன் அவஸ்தையுடன் பிடரியை வருடி கொண்டான். அது வந்து உன் அப்பா அம்மா அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு நல்ல நாளாம், தாலி பிரிச்சு கோர்க்கலாம்னு சொன்னாங்க. உன்னை எழுப்பத்தான் வந்தேன், கிளம்பி வா. ஒரு வழியாக தான் கூற வந்ததை கூறி முடித்தவன் வெளியே செல்ல திரும்பிய சமயத்தில், அதை சொல்ல வந்தா சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு கண்ணு கண்ட இடத்துல பாயுது. அவள் முணுமுணுத்தது தெளிவாகவே அவன் காதில் விழ சட்டென்று அவனது நடை நின்றது. கண்கள் இடுங்க திரும்பி நின்று அவளையே பார்த்தவனின் பார்வையில் அவள் தன் முணுமுணுப்பை நிறுத்திவிட்டாள். நீ முதல்ல பொண்ணு மாதிரி ஒழுங்கா தூங்குடி, என்னை பார் என் அழகை பார்னு ஃப்ரீ ஷோ காண்பிச்சுட்டு ரொம்பவும் தான் சீன் போடுறா. ஹலோ, பெர்மிஷன் இல்லாம என் ரூம்க்கு வந்தது உங்களுடைய தப்பு. நான் எப்படி வேணும்னாலும் தூங்குவேன். இது எனக்கே எனக்கான என்னுடைய பெட்ரூம். எது உன் பெர்மிஷன் இல்லாம உள்ளே வந்தேனா? எல்லா பெர்மிஷனும் எனக்கு இருக்குது, தெரியும் தானே? அசையாமல் நின்றிருந்தவனின் பார்வை அவள் கழுத்தில் கிடந்த மஞ்சள் கயிறில் பதிந்து மீண்டது. அவளது விழிகள் ஒரு கணம் தடுமாறி பின் அவனை நோக்கியது. அதுக்காக ஒரு பொண்ணை அத்துமீறி பார்க்கறது தப்புதானே? நீ மட்டும் அன்னைக்கு என்ன பார்க்கல? நீ பார்த்ததுக்கு நான் பார்த்தது சரியா போச்சு, போடி. அவன் சிலிர்த்து கொள்ள, நீங்க பார்த்ததும் நான் பார்த்ததும் ஒன்னா? அவளும் சண்டைக்கு நின்றாள். மேலிருந்து கீழாக அளவிட்ட அவனது பார்வை எதை நினைத்ததோ உதடுகளில் ஒரு மந்தகாச புன்னகை வந்தமர்ந்தது. நிச்சயமா நீ பார்த்ததும் நான் பார்த்ததும் ஒன்னில்லதான். கண்களை மூடி ஒரு மார்க்கமாக கூறியவனின் முகமே வில்லங்கமாகத்தான் இருந்தது. அவனது எண்ணம் போகும் போக்கை புரிந்து கொண்டவள் அர்ஜுன் என பல்லை கடித்தாள். பேசாம கிளம்பி வாடி, இல்லைனா வெளியில இருக்கிற உன் சொந்தக்காரங்க கிட்ட பஞ்சாயத்து எடுத்துட்டு போயிடுவேன். கூறிவிட்டு அவன் வெளியேறிவிட இவளால் பல்லை கடிக்கத்தான் முடிந்தது. தொடரும்.